திருநங்கைகள்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்ச எக்ஸ்பீரியன்ஸு எவ்வளோ பேருக்கு இருக்குது? இந்த பஸ்ஸில், ட்ரெயினில், கோயிலில் வாசல்லே வச்சு மடக்கி வழிப்பறி பண்ணிட்டு போவாங்க. எது கேட்குறேன்னா, இப்போ ஒரு திருநங்கை இங்கே திருநெல்வேலி மாவட்டத்தில் நினைக்கிறேன், அவங்க ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்கறதுக்கு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதமாக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. எஸ்பி ஆஃபீஸ் போகிறாங்க, டிஎஸ்பி ஆஃபீஸ் போகிறாங்க, சிஎம் செல்லுக்கு கூட ஒரு மனுவை போட்டு அனுப்பிச்சாச்சு. அவங்க பிரச்சனை என்னென்னா, நான் பத்தாவது வரையும் படிச்சிருக்கேன், ஆனால் படித்ததுக்கு எங்கேயும் வேலை கிடைக்கல. கவர்மெண்ட் ஜாப்பு தான் பார்ப்பேன், ஆனால் கவர்மெண்ட்டுக்கு நிறைய அப்ளை பண்ணியிருக்கேன், வேலை கிடைக்கல. வெளியில் வேறு எங்கேயும் வேலை எப்படி அவங்களோட சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னு தெரியல. ஏன்னா ப்ரைவேட் கம்பெனிஸில் அவங்க என்ன ரெக்குயர்மெண்ட்டு வச்சாங்க, அந்த ரெக்குயர்மெண்ட்டை அவங்களால மீட் பண்ண முடியுமா தெரியல. ஏன்னா பத்தாவது வரையும் தான் படிச்சிருக்காங்க, ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் கிடைக்காது. ஏதோ அங்கே ஜென்ரலாக எல்லாருக்கும் பண்ணுறாங்க வேலைகள்லாம் நிறையா இருக்குது. ஆனால் நார்மலாக ஒரு ஆம்பளை வேலைக்கு போகிறதுக்கும் ஒரு பொம்பளை வேலைக்கு போகிறதுக்கும் ஒரு திருநங்கை வேலைக்கு போகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ திரு அவங்க எவ்வளோ இடத்துல ட்ரை பண்ணாங்க தெரியல, கிடைக்கல. அவங்களுக்கு வேறு வழி இல்லை. திருநங்கைகள் ஒரு இடங்களில் வேலை பார்க்குறதுன்றது ரொம்ப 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 ரேரு. அவங்களுக்கு அவங்க வேலை பார்க்குறதுக்கெல்லாம் தயாராக தான் இருப்பாங்க கூடுமான வரைக்கும். ஆரம்ப ஸ்டேஜில், நான் சொல்கிறது ஆரம்ப ஸ்டேஜில் வேலை பார்க்குறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஆனால் அவங்க வேலைக்கு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு வரக்கூடிய தொந்தரவு அப்படின்றது அதுக்கு ஒரு லிமிட்டே கிடையாது. ஏன்னா கிராண்டடாக எடுத்துப்பாங்க, இதுதானே அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும். இதானே, இது அதுக்கு பழக்கப்பட்டது தானே, இது என்ன சும்மாவா அப்படின்ற மாதிரி புதுசாக என்ன அவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக அவங்கள பாதிக்காது. ஆனால் அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படும், அந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பை ஏற்படுன்றது தெரியும். இங்கே இந்த திருநங்கை என்ன பண்ணியிருக்காங்க, கையேந்தி கலெக்ஷன் போட்டிருக்காங்க, எல்லாரும் பண்ணுற மாதிரி. அதாவது காசு வாங்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு போகிற மாதிரி. இதில் என்ன பிரச்சனைனா, இந்த ஆட்டோ ஸ்டாண்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி திருநங்கைகளுக்கு ஒரு குரூப்பை க்ரியேட் பண்ணிக்க, அந்தந்த ஏரியா அவ்வளோ வந்து இன்சார்ஜுன்ற மாதிரி. அதில் இவங்க அதாவது சங்கத்துக்கு வரியை கட்டிட்டு போ, சந்தாவை கட்டிட்டு போம்பாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க கலெக்ஷன் பண்ணுற காசையெல்லாம் இந்த குரூப் ஆஃப் திருநங்கைகள், அதாவது இந்த அடித்து பிடுங்குற திருநங்கைகள்லாம் நிறையா இருக்குது. இது வரைக்கும் திருநங்கைகள் வெளியில் தான் அடித்து பிடுங்குவாங்க, வெளியில் இன்னொருத்தவங்களை நம்மளை மாதிரி ஆளுகள்கிட்ட பர்ஸெல்லாம் பர்ஸோடு பிடுங்கிட்டு போகிறதெல்லாம் இருக்குது. ஆனால் திருநங்கைகள் அவங்க கலெக்ட் பண்ணுற அந்த இதுக்கு அவங்களே குரூப்பாக போயிட்டு எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்காங்களோ அதை பிடுங்கிட்டு ஓடுற அந்த ஒரு சம்பவம் இவங்களுக்கு சேர்த்தாப்புல நடந்திருக்கு. இதைத்தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, நானே கஷ்டப்பட்டு பிச்சை எடுக்கிறேன், ஆனால் அப்படி பிச்சை எடுத்த காசை அவங்க என்கிட்டேருந்து பிச்சை எடுத்துகிட்டு போனால் பரவாயில்ல, பிடுங்கிக்கிட்டு ஓடுறாங்க.
மிரட்டி வாங்குறாங்க, வழிப்பறி கிட்டத்தட்ட மாமூல் வசூல் பண்ணுறாங்கன்னு வைங்கள. இதை நான் வந்து எவ்வளவோ டைம் சொல்லியிருக்கேன், கெஞ்சி கேட்டிருக்கேன், எப்படி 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 எல்லாமோ கேட்டிருக்கேன். ஆனால் எதுக்குமே எந்த இடத்துலையும் ஆக்ஷன் இல்லை. போலீஸ் ஸ்டேஷன் போனால் நான் கட்டியிருக்க ட்ரெஸ்ஸை உருவுறாங்க, அதை சேலையை உருவுறாங்க, ஜாக்கெட்டை கலட்டுறாங்க. இதில் கொடுமை என்னென்னா, இது அத்தனைக்கு ரெக்கார்டு இருக்குது. அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண போனது, அந்த கம்ப்ளைண்ட்டுக்காக வந்து குரூப்பாக வந்து அந்த திருநங்கையெல்லாம் வந்து ஸ்டேஷன்லேயே அவங்க துணியை உருவி அவங்கள ஓட விட்டது சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஆனால் எதுக்குமே எந்த ஆக்ஷனும் எடுக்கிறது இல்லை. அதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும் இருக்கும். இந்த திருநங்கைகள்கிட்டேருந்து அந்த திருநங்கைகள் பிடிங்கிட்டு போகிறாங்க இல்லையா காசு, அந்த பிடிங்கிட்டு போன காசில் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பங்குதாரராக இருப்பாங்க, எடுக்க மாட்டேன்றாங்க. இப்போ இது அந்த அம்மா கேட்குது, சிஎம் வரைக்கும் போயிடுச்சு. சிஎம்லாம் எதுக்கு இருக்காருன்னு தெரியலை. ஏன்னா நான் பல தடவை மெயில் போட்டேன், சிஎம் செல்லுக்கு மெயில் போட்டால் உடனே குறைஞ்சபட்சம் ஒரு நடவடிக்கையாவது இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது செத்து கிடக்குது சிஎம் செல்லுன்றார். இவங்களுக்கு இப்போ என்ன ஆக்ஷன், யார் மேலே ஆக்ஷன் இருக்குது? திருநங்கைகள் மேலே ஆக்ஷன் எடுக்கிறதா, இல்லை திருநங்கைகள் மேலே ஆக்ஷன் எடுக்காத போலீஸ்காரங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறதா?